அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மிக உயர்ந்த ஒரு நோக்கத்திற்காக இந்த காணொலி மூலம் உங்களை சந்திக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு மஸ்ஜிதை, அதுவும் குர்ஆன் சுன்னாவுடைய அடிப்படையில் கட்டி எழுப்புவதற்கு தேவையான உதவியை உங்களிடம் கோரி இந்த காணொலியை நான் பதிவு செய்கின்றேன். நம்முடைய சகோதரர்கள் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்கள், மார்க்கத்திற்காக அதிகம் அதிகம் இந்த சென்னை மாநகரத்திலே நல்ல உழைப்புகளை, தாவா பணிகளை செய்து கொண்டிருப்பவர்கள், பெரம்பூரில் வீனஸ் ஏரியாவில் ஒரு மஸ்ஜிதை கட்டுவதற்கான முயற்சியில் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த இடத்திற்காக முன்பணம் அவர்கள் செலுத்திவிட்டார்கள். இன்னும் ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் அதற்கு தேவைப்படுகின்றது. அந்த தொகையை அடைப்பதற்கான கால அவகாசம் மிக குறுகிய கால அவகாசமாக இருக்கிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும், அல்லாஹுடைய மஸ்ஜிதை கட்டுவது, அந்த மஸ்ஜிதை கட்டுவதிலே பங்களிப்பு செய்வது, அதுவும் குறிப்பாக தாவா பணிகளோடு கல்வி பணிகளோடு சேர்ந்த மஸ்ஜிதை உருவாக்குவது எவ்வளவு சிறந்த நன்மைக்குரிய அமல் என்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக மஸ்ஜிதிற்கு சிறப்பு சொன்னார்கள். பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. யார் அல்லாஹுவிற்காக ஒரு மஸ்ஜிதை கட்டி எழுப்புவாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டித் தருகிறான் என்று. மற்றும் ஒரு அறிவிப்பிலே, யார் அல்லாஹுக்காக ஒரு மஸ்ஜிதை கட்டி எழுப்புவாரோ அது ஒரு புறா முட்டையிடக்கூடிய ஒரு புறாவுடைய கூண்டின் அளவுக்குண்டான இடமாக இருந்தாலும் சரியே, அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டித் தருகிறான் என்று. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சதகா ஜாரியா, நாம் இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது கண்டிப்பாக தொடர்ந்து நமக்கு நன்மைகள் வந்து சேரும்படியான புண்ணியங்களை, நற்காரியங்களை நாம் விட்டுச் செல்ல வேண்டும். அந்த உயர்ந்த நற்காரியங்களிலே சதகா ஜாரியாவிலே ஒன்றுதான் மஸ்ஜிதை கட்டி எழுப்புவது. முழுமையாகவோ அல்லது ஒரு மஸ்ஜிதை கட்டி எழுப்புவதற்கு நம்மால் முடிந்த உதவிகளை, ஒத்தாசைகளை செய்வது. அந்த அடிப்படையில் இது போன்ற மஸ்ஜிதுகளை நாம் வாழக்கூடிய இந்த நாட்டிலே அதிகம் அதிகம் உருவாக்க வேண்டிய, கட்டி எழுப்ப வேண்டிய அந்த மஸ்ஜிதுகளை உருவாக்கக்கூடிய பணியிலே ஆதரவு தரக்கூடிய கடமை நமக்கு இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த சகோதரர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பானாக. உங்களால் முடிந்த அளவு இந்த உயர்ந்த பணியிலே நீங்கள் பங்களிப்பு செய்யுங்கள். உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், சகோதரர்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம் செல்வந்தர்களுக்கு இந்த பணியை நீங்கள் அறிமுகப்படுத்தி உங்களுடைய ஒத்துழைப்புகளை, உதவிகளை இந்த மஸ்ஜிதை கட்டி எழுப்புவதற்காக நீங்கள் உங்களுடைய உதவிகளை, ஒத்துழைப்புகளை தாருங்கள். இந்த சகோதரர்கள் அல்ஹம்துலில்லாஹ் மர்கசுல் இர்ஷாத் இல சுன்னா வல் கிதாப், குர்ஆன் சுன்னாவின் பக்கம் வழிகாட்டுதல் என்ற பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மஸ்ஜித் உருவாக வேண்டும். இது தொடர்ந்து கியாம நாள் வரை மக்களுக்கு இஸ்லாமிய ஒளியை தரக்கூடியதாக, நல்ல கல்வியின் வழிகாட்டுதல்களை தரக்கூடியதாக அமைய வேண்டும். அதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்புகளும் ஆதரவுகளும் எல்லா வகையிலும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே வேண்டியவனாக, அல்லாஹ்விடத்தில் அதற்கு மேலாக துஆ செய்தவனாக இந்த சிறிய காணொலியை நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சகோதரர்களின் இந்த பணியிலே பரக்கச் செய்வானாக. அவர்களுடைய இந்த திட்டத்தை வெகு விரைவில் இலகுவாக நிறைவேற்றி தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.